தமிழக முதல்வர் ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு 72 கிலோ கேக்கு வெட்டிய ஓசூர் மாநகர துணை மேயர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட 3வது வார்டு பகுதியில் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு 72 கிலோ கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி அன்னதான நிகழ்ச்சி, நலத்திட்ட உதவிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, பென்சில், மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு சீருடைகள், இனிப்புகள் வழங்கப்பட்டனர். முன்னதாக இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கிளை செயலாளர் முனிகிருஷ்ணன் அவர்கள் செய்திருந்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக ஓசூர் மாநகர துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா அவர்கள் கலந்து கொண்டு கேக்கு வெட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய மாநகர திமுக பணியாளர்களுக்கு சீருடைகள் வழங்கி நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பொருளாளர் சுரேஷ், வெங்கடசாமி, தேவராஜ் மற்றும் சிவா, சந்திரலேகா, வெங்கடசாமி, மகளிர் அணி மாநகர துணை அமைப்பாளர் சரஸ்வதி, மேலவை பிரதிநிதிகள் பெருமாள் மற்றும் பாபு, திருமால், லோகேஷ் ரெட்டி, வீரா ரெட்டி, ரத்தினம்மா, மணியம்மா, சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு மிக சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக 3வது வார்டு மாமன்ற உறுப்பினர் அஸ்வார்முகம், கோபி, எலசகிரி சுரேஷ், சென்னப்பன், சீமராஜா, சாந்தி சீனிவாசன், சாந்தி கண்ணப்பன் உள்பட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சி சிறப்பித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
கழகத்தினுடைய போர்வாளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற 3வது வார்டு கிளைக்கழக செயலாளர் அருமை சகோதரர் எல் முருகேசன் அவர்களுடைய தலைமையில் இன்று தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய 72வது பிறந்த நாளை முன்னிட்டு தளபதியினுடைய அறிவுரைப்படியும் மேற்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ அவர்களுடைய கூற்றுப்படியும் அதே போன்று மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா, மாநகர துணை மேயர் மதிப்பிற்குரிய ஆனந்தையா ஆகியோர் ஏற்பாடுகளின் பலக அனைத்து பகுதிகளிலும் அனைத்து வார்டுகளிலும் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அவரோடு மேற்கு பகுதி அவைத்தலைவர் டி.வி. கருணாநிதி ஆகிய நானும் மற்ற நம்மளுடைய நிர்வாகிகளும் மேலவை பிரதிநிதிகளும் கிளைக்கழக செயலாளர்களும் அணிகளின் அமைப்பாளர்களும் மக்களுக்காக தங்களை அர்ப்பணித்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த மோடி அரசு தேவையற்ற தமிழக மக்களுடைய வஞ்சிக்கின்ற மோடி அரசை தூக்கி எறிகின்ற காலகட்டங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. தமிழக முதல்வர் இந்தியாவிலேயே ஒரு சிறந்த முதலமைச்சராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற நம்மளுடைய தானே தளபதி முத்தமிழறிஞர் கலைஞருடைய அருந்தவ புதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த இந்தியாவுக்கே வழிகாட்டுதலாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அவருடைய தலைமையின் கீழ் இந்தியா இங்கே அனைத்து கட்சியினுடைய நிர்வாகிகளை ஒருங்கிணைத்து தமிழகத்தினுடைய மக்களுடைய நலத்திட்டங்களுக்காகவும் இந்தியை எதிர்ப்பதற்காகவும் அதே போன்று புதிதாக ஒரு கொள்கையை கொண்டு வந்து தமிழக எம்பியினுடைய குறையை இந்த தென் மாநிலங்களே அனைத்து தென் மாநிலங்களில் கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களுடைய எம்பி பதவியை குறைத்து, அதே போன்று தமிழகத்தினுடைய 40 எம்பிகள் பாண்டிச்சேரி உள்பட இருக்கின்ற எம்பிக்களை 31 எம்பிகளாக 8 எம்பிக்களை குறைக்கின்ற மத்திய அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். அதே போன்று இந்தியை மும்மொழி கொள்கை என்று ஏமாத்துகின்றார். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் மு க முத்தமிழறிஞர் மு கருணாநிதி அவர்களுடைய முதலமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்தில் இருந்து இருமொழி கொள்கை அண்ணா வகுத்து தந்த தமிழ்நாடு இருமொழி கொள்கை, ஆங்கிலமும் தமிழும் மட்டும்தான் தாய்மொழி தமிழை என்றும் போற்றி காக்க தளபதியினுடைய கரத்தை வலுப்படுத்துவதற்காக அனைத்து கழக உறவு உடன்பிறப்புகளும் தாய்மார்களும் பொது பெரியோர்களும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் சேர்ந்து தளபதி எடுக்கின்ற முடிவுக்கு அனைத்தும் நாம் அவருக்கு துணையாக செயல்படுவோம் என்பதை இந்த தளபதியினுடைய பிறந்த நாளில் உறுதிமொழி ஏற்று தமிழுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் பாடுகின்ற தளபதியினுடைய கூற்றுக்கு இணங்க நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்படுவோம் என்பதை கூறிக்கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு தமிழக போராடும், வெற்றி பெறும், தமிழகம் வெற்றி பெறும் வரை போராடும், போராடி கொண்டே வெற்றி பெறுவோம். வெல்லட்டும் தமிழ்நாடு, வெல்லட்டும் தமிழக முதல்வர்.